கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் எப்படியான பலன்கள் கொஞ்சம் நல்லா கேளுங்க. ஏன்னா கடகராசிக்கு இந்த அஷ்டம சனியினால கொஞ்சம் சரியானபடியான வளர்ச்சிகள் அல்ல, கொஞ்சம் சுணக்க நிலைகள் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்துல கொஞ்சம் வைத்திய செலவுகள் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. சனி பகவான் தான் ரொம்ப கெடுப்பார் கிடையாதுங்க, குரு பகவான் தான் அதை விட ரொம்பவே கெடுப்பார். நம்ம இறைவன் பிரார்த்தனை, நம்ம சாமி கிட்ட வேண்டிக்கிறோம். நம்ம குழந்தை பிறந்தா இந்த சாமிக்கு நான் செய்கிறேன், இந்த குழந்தைங்க பாஸ் பண்ணிட்டா நான் இங்கே வந்து செய்கிறேன், குழந்தைக்கு வேலை கிடைச்சா நான் அங்கே பண்ணுறேன், குழந்தை கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அங்கே வரேன், இது மாதிரி நடந்துட்டா அதை செய்கிறோம் செய்கிறோம்னு வேண்டிக்கிறோம். அந்த சமயத்தில் அந்த வேண்டுதல்ங்கிறது பார்த்தீங்கன்னா ஒன்று நடக்கணுங்கிறதுக்காக என்னென்னமோ வேண்டிக்கிறோம். அங்கே பிரதட்சணம் பண்ணுறோம், முடி காணிக்க குடிக்கிறோம், நேரில் வரோம், நடந்து வரோம், என்னென்னமோ பிரார்த்தனை பண்ணுறோங்க. ஆனால் முடிந்தவங்க எட்டு தீபம் ஏத்துங்க. அஷ்டம சனி குறையணுங்கிறதுக்காக எட்டு தீபம் ஏத்தி வழிபாடு பண்ணுங்க. இருபத்தி ஓரு எண்ணிக்கை கொண்ட வெற்றிலை மாலையை வந்து ஈராயிரத்தி இருபத்தஞ்சு கடகராசிக்கு உண்டான பலன்களை கொஞ்சம் விரிவா பார்ப்போங்க. கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் எப்படியான பலன்கள் கொஞ்சம் நல்லா கேளுங்க. ஏன்னா கடகராசிக்கு இந்த அஷ்டம சனியினால கொஞ்சம் சரியானபடியான வளர்ச்சிகள் அல்ல, கொஞ்சம் சுணக்க நிலைகள் அப்படின்னு சொல்லலாம். ஒன்று சொல்லுவாங்க கிராமத்துல எல்லாங்க, கைக்கு கிடைக்குது ஆனால் வாய்க்கு எட்டலை, கைக்கு வந்தால் போருமா வாய்க்கே பத்தலை அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒன்றுக்கு கைக்கு கிடைச்சது வாய்க்கு எட்டலை, அல்ல கைக்கு வந்தது வாய்க்கு பத்தலை. இந்த மாதிரியான சூழ்நிலை தான் கடகராசிக்காரங்களுக்கு போயிட்டுருக்குங்க. குடும்பத்தில் கொஞ்சம் வைத்திய செலவுகள் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வருடமாக வருது ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சுங்க. ஏன் அப்படின்னா உங்களுடைய ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், அந்த சனி பகவான்ல ராகு பகவான் வராரு. குரு பகவானினுடைய பார்வை அந்த அஷ்டமஸ்தானத்தை பார்க்க உள்ளார். அதனால எதனால எல்லாம் உங்களுக்கு கஷ்டங்கள் ஏற்பட்டதோ, யாரெல்லாம் உங்களுக்கு வருத்தங்களை கொடுத்தாங்களோ, எதனால எல்லாம் உங்களுக்கு தாமதமாகி கொண்டிருந்தோ எல்லாமே மாறுங்க இந்த வருஷம். இந்த வருஷம் ஒன்று ஒன்று ஒன்றாக படி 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 படியாக உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை அடைய போறீங்க. எது மாதிரியான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல பணம் கொடுக்கல் வாங்கல் தெளிவாக இருக்கும். உங்ககிட்டேருந்து பணம் வாங்கியிருக்காங்க, உங்ககிட்ட பணத்தை ஆனால் திரும்பியே கொடுக்கல. அல்லது உங்ககிட்டேருந்து ஏதோ ஒரு பொருளை வச்சுருக்காங்க, உங்களுடைய இடத்த வச்சிட்டு இருக்காங்க, ஆனால் அதனால் உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரதிபகாரம் செய்யணும் இல்லைங்களா? ஒரு வாடகை கொடுக்கணும், ஏதோ ஒரு விஷயத்தை செய்யணும், அல்லது வேறு ஏதாவது உங்களுக்கு சாதகமான விஷயங்கள் செய்யணும்னா அது மாதிரி செய்யாமலே இருக்காங்கன்னா அது மாதிரியெல்லாம் அல்லாமல் நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்க அந்த துறையில உங்களுக்கு லாபம் வரும் முதல்ல. ஏன்னா அஷ்டமஸ்தானத்துல சனி பகவான் இருந்ததுனால உங்களுக்கு சரியானபடியான வரவுகள் இல்லாமல் போய் இருக்கும். ஆனால் இந்த வருடத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அந்த லாபங்கள் உங்களுக்கு வந்து சேருங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த வருடம் ஆரம்பத்துல, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆரம்பத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பதினோராம் இடத்துல தான் குரு பகவான் வக்ரகதியிலே ஆரம்பிக்கிறார். குரு பகவான் அப்படிங்கிறவர் உங்களுக்கு ஆறுக்கு உடையவர், ஆறுக்கு உடையவர். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒன்பதாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய பாக்யஸ்தானாதிபதி. அதனால ரோகஸ்தானாதிபதி பூர்வ புண்ணிய பாக்யஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பதினொன்னுல லாப குருவாக வக்ரம் பெற்று இந்த வருடத்தை துவங்குகிறார். அதனால பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல விதமான அனுகிரகங்கள் முதல்ல கொஞ்சம் இருந்தாலும் அவருடைய வக்கரத்தை நிவர்த்தி செய்கிறார். அது வந்து எப்ப அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சு. இதுக்கு பிறகு வந்து குரு பகவான் பின்னோக்கி போய் கொண்டு இருக்கக்கூடிய குரு பகவான் அந்த பின்னோக்கி செல்லக்கூடிய நகர்வுகளை நிவர்த்தி செய்து கொண்டு நேர்கதிக்கு மாறுறாருங்க. இந்த நேர்கதிக்கு அவர் மாறின உடனே பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து அவருடைய பலன்கள் கொஞ்சம் மாறும் லாப குருவாக. அதே குரு பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சு ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி நடைபெறும். ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா பொதுவாகவே எல்லா கிரகமும் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம்னு இப்படி பிரதட்சணமாக போய் கொண்டிருந்தால் ராகுவும் கேதுவும் அப்படியே பின்னோக்கி போவாங்க. அதாவது மீனம், கும்பம், மகரம், தனுசு, விருச்சிகம், துலாம்னு அப்படியே பேக்ல போய் கொண்டிருப்பாங்க. இது மாதிரி போகக்கூடிய குணாதிசயம் கொண்டவங்க ராகுவும் கேதுவும். அந்த ராகுவும் கேதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்மஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு ராகுவும், உங்களுடைய ஜென்மஸ்தானத்திலிருந்து இரண்டாவது பாவம் வாக்குஸ்தானங்க, அந்த வாக்குஸ்தானத்திற்கு கேது பகவான் வராருங்க. உங்களோட முக்கியமான அனுகிரகம் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்திற்கு ராகு வராரே, அஷ்டமஸ்தானத்துல ஏற்கனவே சனி பகவான் இருக்காரே அப்படிங்கிற கவலை வேணாங்க. ஏன் அப்படின்னா குரு பகவான் இந்த வருடம் மே மாசம் பதினோராம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சுல குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டாம் பாவத்துக்கு வந்துருவாருங்க. பன்னெண்டாம் பாவத்திற்கு வரக்கூடிய குரு பகவான் உங்களுடைய உங்களோட அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார். அதுல ஏற்கனவே ராகு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து இருக்காங்க. இந்த ராகு பகவானையும் சனி பகவானையும் குரு பகவான் பார்க்கறதுனால பொதுவாகவே குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்கங்க. குரு பகவான் அப்படிங்கிறது கொடுக்கறதுக்கு சனி பகவானையும் தடுக்கிறதுக்கும் கெடுக்கிறதுக்கும் குரு பகவான் தான் அதிகமான பலன். எல்லாரும் நினைப்பாங்க சனி பகவான் தான் ரொம்ப கெடுப்பார், கிடையாதுங்க. குரு பகவான் தான் அதை விட ரொம்பவே கெடுப்பார். அது மாதிரி கொடுக்கறதுல வந்து குருவை விட மிஞ்சியவர் சனி பகவான். அதனால ரெண்டு பேருமே இப்போ வந்து எந்த மாதிரியான இடத்துக்கு வந்துட்டாங்கன்னா, சனி பகவான் இப்போ அஷ்டமஸ்தானத்துல இருந்தாலும் குரு பகவான் பன்னெண்டுல இருந்து அவரை வந்து பார்க்கறதுனால அதுக்கு ஒன்பதாம் பார்வை பார்வையினால அவர் வந்து பார்க்கறதுனால பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல பலன் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. குறிப்பா சொல்லணும்னா குடும்பத்துல நல்ல அபிவிருத்திகள், இஷ்ட தெய்வ வழிபாடிலே நல்ல அமோகமான வளர்ச்சிகள், தெய்வ வழிபாட்டின் மூலமாக நல்ல வளர்ச்சிகள் அப்படின்னு நிறைய விஷயங்களை தருவாங்க. ரொம்ப நாளா ஒரு ஊருக்கு போயிட்டு வரணும், ஒரு இன்பமா ஒரு சுற்றுலா போகணும், ஒரு கொடைக்கானல் போகணும், ஒரு ஊட்டிக்கு போகணும், சொந்த ஊருக்கு போகணும், அந்த மாதிரி சொந்தக்காரங்க இங்கே இருந்துட்டு நம்மளை கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க, அங்கே போகவே முடியல, அது மாதிரி இங்கே போகணும் அப்படின்னு ஒரு ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய ஒரு பிரியாசைகள், அந்த பிரியாசைகள் எல்லாமே இந்த வருஷத்துல அந்த நல்லபடியாக நிறைவேறுங்க. அது மாதிரி நம்ம இறைவன் பிரார்த்தனை நம்ம சாமிகிட்ட வேண்டிக்கிறோம். நம்ம குழந்தை பிறந்தா இந்த சாமிக்கு நான் செய்கிறேன், இந்த குழந்தைங்க பாஸ் பண்ணிட்டா நான் இங்கே வந்து செய்கிறேன், குழந்தைக்கு வேலை கிடைச்சா நான் அங்கே பண்ணுறேன், குழந்தை கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அங்கே வரேன், இது மாதிரி நடந்துட்டா அதை செய்கிறோம் செய்கிறோன்னு வேண்டிக்கிறோம். அந்த சமயத்தில் அந்த வேண்டுதல்ங்கிறது பார்த்தீங்கன்னா ஒன்று நடக்கணுங்கிறதுக்காக என்னென்னமோ வேண்டிக்கிறோம். அங்கே விரதக்கணம் பண்ணுறோம், முடி காணிக்க குடிக்கிறோம், நேரில் வரோம், நடந்து வரோம்னு என்னென்னமோ பிரார்த்தனை பண்ணுறோங்க. ஆனால் அது நடந்த பிறகு பார்த்தோம் அப்படின்னா நம்ம சாமியை வந்து மறந்துடுவோம். உடனே அதை செய்யாமல் ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம்னு இழுத்துக்கிட்டே இருப்போம். அதனாலதான் சொல்லுவாங்க, ஏழு ஏழை பிரார்த்தனை ஏழு வருஷம் ஆகும் அப்படிம்பாங்க. அது மாதிரி ரொம்ப வருஷமா தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கு. ரொம்ப நாளா இது தள்ளி போறதுனால குடும்பத்துல சில சுணக்கம் ஆகுது, குடும்பத்துல கொஞ்சம் குதூகலத்துல குறைவு ஏற்படுதுன்னு உங்களால உணர முடியுது. ஆனா அந்த பிரார்த்தனையை முடிக்க முடியாம இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி விஷயங்கள் கூட பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் நல்லபடியா முடியுங்க. இந்த வருஷம் அந்த பிரார்த்தனை, திருச்செந்தூர் வரேன், திருப்பதி வரேன், திருவண்ணாமலைக்கு வரேன், அது மாதிரி பிள்ளையார்பட்டிக்கு வரேன், நவக்கிரக கோயில் திரு திருக்கடையூருக்கு போறேன், ஏதோ ஒரு பிரார்த்தனை என்னவோ அந்த பிரார்த்தனையை இந்த வருஷம் நல்லபடியா செய்து முடிப்பீங்க. அதனால கடகராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் அபரிமிதமான வளர்ச்சிகள் இருக்கிறது. ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ராகுவும் கேதுவும் பெயர்ச்சி அடைகிறாங்க, அது முன்னாடியே பார்த்தோம். அதே மாதிரி ஜூலை மாதம் ரெண்டாம் தேதியிலேருந்து ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து நவம்பர் பதினெட்டு வரை பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்கரம் அடைகிறார். ஏழாம் அதிபதி அட்டமஸ்தானத்துல நல்ல வ-, வக்கரம் அடைகிறதுனால குடும்பத்துல கல்யாணம் ஆக வேண்டியவங்களுக்கு கல்யாணம், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கூட்டு தொழிலே பொருள் ஈட்டக்கூடிய தன்மைகளும் நல்லபடியா இருக்குங்க. அதே மாதிரி இரும்பு சார்ந்த வியாபாரம் செய்யறவங்க, வாகன உற்பத்தி செய்யறவங்க, வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி இறக்குமதி சொல்லி செய்யறவங்க, அதே மாதிரி பெட்ரோலியம் ப்ராடக்ட் இந்த மாதிரியான துறைகள்ல இருக்கக்கூடியவங்க, மேன் பவர் வேலை செய்யக்கூடியவங்க, உடல் உழைப்பை வெளிப்படுத்தி வேலை செய்யக்கூடியவங்க, வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடியவங்க, அதே மாதிரி வந்து உணவு பதார்த்தங்கள், அசைவ பதார்த்தங்கள் இந்த மாதிரியான துறைகள் இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த வருடம் ரொம்ப நல்லா இருக்குங்க. சனி பகவானுடைய பயிற்சி காலத்துக்கு பிறகும் அந்த சனி பகவானினுடைய வக்ர காலத்திலையும். அதே மாதிரி நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து மார்ச் பதினேழு ஈராயிரத்தி இருபத்தி ஆறு அடுத்த வருஷம் வரைக்கும் குரு பகவான் வக்ரம் அடைகிறாருங்க. உங்க ஆறாம் இடத்துல இருந்து பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் வக்ரம் அடைகிறாருங்க. உங்களோட உங்களுடைய ஆறாம் அதிபதி பன்னெண்டாம் பாவத்துல மறைவது நல்லதுங்க. இதுக்கு வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்பாங்க. அப்படியான ஒரு ராஜயோக அமைப்பை குரு பகவான் உங்களுக்கு வழங்குறார். அதனால ரொம்ப நல்ல பலன்ங்க இந்த வருஷம். இந்த வருஷம் சனி பகவானை வணங்க வேண்டும் கடகராசிக்காரங்க. அஷ்டம சனியினால் ஏற்படக்கூடிய உபாதைகள் எல்லாத்தையும் சனி பகவான் குறைப்பாரு. சனிக்கிழமை தோறும் அவருக்கு நல்ல எண்ணெய், சுத்தமான நல்ல எண்ணெயில அவருக்கு தீபம் ஏத்துங்க. முடிந்தவங்க எட்டு தீபம் ஏத்துங்க. அஷ்டம சனி குறையணுங்கிறதுக்காக எட்டு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க, நல்ல பலன் கொடுக்கும். அதே மாதிரி இருபத்தி ஓரு எண்ணிக்கை கொண்ட வெற்றிலை மாலையை வந்து ஆஞ்சநேயருக்கு போட்டுவாங்க. அமோக வளர்ச்சிகள் இந்த ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுக்கு கொடுக்கும். சிவாய நமஹ.